கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடைக்கலத்தின் தேவன். திருப்பாடல்கள் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் பேறு பெற்றோர். பிரியமானவர்களே, நாம் இறைவனிடம் அடைக்கலம் புகுந்தால் நாம் பேறு பெற்றோர். ஆண்டவரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை உறுதியாய் பற்றி கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். நாம் இறைவனுடைய கரத்தை இறுக பற்றி கொண்டோமானால் எந்த தீங்கும் நம்மை அணுகாது. நம் வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இராது. ஆபிரகாம் இறைவனோடு நண்பன் போன்று வாழ்ந்தார். இறைவன் ஆபிரகாமுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போன்று பெருகச் செய்தார். மோசே இறைவனை முகமுகமாய் பார்த்தார். அவரை நோக்கி பார்த்த ஒருவரும் வெட்கமடையவில்லை. நாம் ஆபத்து காலங்களில் அடைக்கலம் தேடி எங்கெங்கோ அலைகிறோம். இறைவனுடைய சமூகத்திற்கு வாருங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அவர் பாதத்தில் இறக்கி வையுங்கள். அவர் உங்களை பாதுகாப்பார். எந்த ஒரு வாதையும் உங்கள் கூடாரத்தை அணுகாது உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு விரோதமாக எழும்பும் எல்லா கிரியைகளினின்றும் உங்களை பாதுகாப்பார். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உங்களை தப்புவிப்பார். அவருடைய இரத்த கோட்டைகளுக்குள்ளே வைத்து நம்மை அரணாய் பாதுகாப்பார். அவரே நமக்கு கோட்டை, கேடயம், நம்முடைய அடைக்கலம். நாம் எங்கும் செல்ல தேவையில்லை. எல்லா சூழ்நிலையிலும் இறைவனை மட்டுமே நோக்கி பாருங்கள். அவரே எல்லா துன்பங்களினின்றும் உங்களை விடுவித்து பாதுகாப்பார். அன்பு இறைவா, நாங்கள் ஆபத்து காலங்களிலே எந்த மனிதரையும் நோக்கி ஓடாமல் உம்மிலே அடைக்கலம் புகுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.